அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் கடைசி வாரமான இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முடிவுக்கு வரப்போகும் பரதேச வாழ்க்கை உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் விருச்சகத்தில் சுக்கிரன் புதன் வக்ர இயக்கத்திலும் சஞ்சரிக்கிறாங்க. தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய மத்திய மத்திய பகுதியில ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் அஷ்டம ராசிக்கு சஞ்சரிக்கிறாருங்க. எட்டில் இருக்கிறார் என்று கவலைப்பட வேண்டாங்க. இதனால் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அவர் மகிழ்ச்சியோடு உங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால உடல் நலம் நன்றாக இருக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியினருக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க. தெய்வ ஆலயங்களுடைய தரிசனம் நீங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வக்ரகதி நீங்கி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதால தொழில் வியாபாரம் முன்னேறுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திருமணம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடைபெற இருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசியான மேசராசியில் இருப்பது அவர் தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் மிக ஒரு நல்ல அமைப்பா மேசராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய முயற்சிகளை துணிவோடு மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்குது. கேதுவாலும் அதிக நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. மொத்தத்துல இந்த வாரம் மேசராசினியர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. சனி சனி பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதால எதிர்பாராத பணவரவிற்கு இந்த வாரத்தில் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையான தருணங்கள்ல உங்களுக்கு நண்பர்களும் உதவிகரமாக அமைய இருக்கிறாங்க.
மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி அடைய இருக்கீங்க. ராகுவினுடைய நிலையினால் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மருத்துவ விரய செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அக்னி கிரகமான செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா தற்போது அவர் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கூடிய விரைவில் பெயர்ச்சியாவதால அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கி உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் நீங்கள் கோராமலேயே கிடைக்க இருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதி கிரகமான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தை விட்டு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்த இருக்குதுங்க. இதனால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. வேலை வாங்கி ஊதியம் கொடுப்பவர் சனி பகவான். அதனால் உழைப்பு கடினமாகவே இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு தகுந்த லாபமும் வருமானமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசினருக்கு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதற்கு இடமாற்றம் கூட ஏற்படலாம். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் தான் வர்த்தகத்துறை அனைத்திற்குமே அதிபதியாவாருங்க. அவர் அக்ரகதி விலகி நேர்கதியில் கும்பராசியை நெருங்குவதால் தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் செழிக்க இருக்குதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக மாற இருக்குது. போட்டியும் குறைய இருக்குதுங்க. கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை சமரசத்தில் முடியுங்க. சூரியன் ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்கு என்பதை தெளிவுபடுத்துகிறாரு. வரவேண்டிய பாக்கிகள் இந்த காலகட்டத்தில் வசூலாவதால உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்க இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இதனால் வருமானமும் உயர இருக்குது. திரைப்படத்துறையினருக்கு செல்வாக்கும் புகழும் இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குதுங்க. அரசியல் தொடர்புகள் லாபகரமாக இருக்குங்க. இரண்டாம் வார அதாவது இந்த வாரத்தினுடைய மத்தியமே பகுதியிலிருந்து சுக்கிரன் அனுகூலமான பாதைக்கு மாறுவதால உங்களுடைய முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. வேலையாட்களுடைய மறைமுக பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான புதன் பூரண பலம் பெற்றிருக்கவில்லைங்க. இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால கல்வி முன்னேற்றத்தை எந்த விதத்திலும் அவர் பாதிக்க மாட்டாருங்க. படித்தவை அனைத்துமே ஞாபகத்தில் இருக்குங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் நீங்கள் கோராமலேயே உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலையை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இந்த காலகட்டங்கள்ல மேசராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியாதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. அதோடு புதனும் எட்டாம் இடத்தில் சேர்ந்திருப்பதால உடல் நலன்ல கவனமாக இருங்க. தந்தை சகோதரர் கருத்து வேறுபாடு கொள்வாங்க. நண்பர்களிடமும் பொது எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுங்க. விரயராகு என்பதால் செலவுகள்ல கட்டுப்பாடு தேவைங்க. அதே மாதிரி செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால இதிலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை உள்ள ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் ஐந்து மண் அகலில் நெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.